மத்திய மாநில அரசுகளை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் விவசாய தொழிலாளர் சங்கம் தாராபுரத்தில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் இந்திய கம்யூனிஸ்ட் விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பாக கலைஞர் கொண்டு வந்த விவசாய தொழிலாளர் நலவாரியம் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பெரியசாமி தலைமையில் தாராபுரம் அண்ணாசிலை முன்பு மத்திய அரசின் கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் புறநகர் மாவட்ட செயலாளர் இஷாக், மாவட்ட தலைவர் ரகுபதி, தாலுகா செயலாளர் லட்சுமணன், தாலுகா துணை செயலாளர் ரவி, ஒன்றிய செயலாளர் மலையாண்டி, குண்டடம் ஒன்றிய செயலாளர் தருமன், மூலனூர் ஒன்றிய செயலாளர் கருப்புசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மத்திய அரசை கண்டித்தும் மற்றும் திமுக அரசு கலைஞர் கொண்டு வந்த தொழிலாளர் நல வாரியம் அமைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட போது விவசாய தொழிலாளர்களுக்கு தற்போது உள்ள உழவர் பாதுகாப்பு திட்டத்தை ரத்து செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இரண்டாயிரத்தி ஒன்று முடிய இருந்த கலைஞர் ஆட்சியில் கொண்டு வந்த விவசாய தொழிலாளர் நலவாரியம் அமைத்து விவசாய தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பை ஊக்கப்படுத்திடு, மகாத்மா காந்தி வேலையூதியளிப்பு திட்டத்தில் வேலை செய்த தொழிலாளர்களுக்கு நிலுவையில் உள்ள கோரிக்கையை வழங்க வேண்டும் என கோரிக்கை முழக்கமிட்டனர்.